சென்னையை வர்தா புயல் தாக்கியதை அடுத்து சாலையோரம் விழுந்த மரங்கள் மற்றும் மின் கம்பங்களை சீரமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வெகு விரைவில் நிலைமை சீராக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் பணியாற்றி வருகின்றனர். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு சீரமைப்பு பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த அதிதீவிர வர்தா புயல் நேற்று முன்தினம் கரையை கடந்தது. அப்போது காற்றின் வேகம் அதிகரித்து மணிக்கு நூற்று தொன்னூறு கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசியது. இதனைத் தொடர்ந்து அதிதீவிர புயல் வலுவிழந்து புயலாக மாறி காற்றின் வேகம் குறைந்தது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகத்தில் இன்று மிதமான மழை பெய்யும் என்றும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழக அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் புயல் பாதிப்பு முற்றிலும் தவிர்க்கப்பட்டுள்ளது. சென்னையில் பல்வேறு இடங்களில் புயலினால் விழுந்த மரங்களை மாநகராட்சி ஊழியர்கள் இயந்திரங்கள் மூலம் அப்புறப்படுத்தி வருகின்றனர். கோடம்பாக்கம் பகுதியில் எட்டு ஜேசிபி இயந்திரங்கள் உதவியோடு இருநூறு மீட்பு பணியாளர்கள் சாலைகளில் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தி வருகின்றனர். மேலும் திருச்சி, கடலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களிலிருந்து சுமார் அறுநூற்று ஐம்பது ஊழியர்கள் வரவழைக்கப்பட்டு சென்னை முழுவதும் சீரமைப்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. நாளை மாலைக்குள் மரங்கள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு நிலைமை சீராக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கடலூர், திருச்சிராப்பள்ளி மற்ற தஞ்சாவூர் மற்ற மாநில மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து இங்கே நைட்டு தங்கிட்டு இந்த ஒரு பணியை செய்ய செய்ய வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த மரம் வெட்டுறது, சாலைகளை சீரமைப்புகளை அனைத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே ஒரு ஐநூறு பேர் தங்கியிருக்கிறாங்க. அவங்க சென்னை மாநகராட்சி இங்கே அவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு வேண்டிய தண்ணி வசதி எல்லாமே இங்கே செஞ்சிட்ருக்குறோம். இரவு பணிகள் ஒரு இரநூறு முந்நூறு பேர் செய்கிறாங்க. மிச்சவங்களாம் காலையில் கொஞ்சம் காலையிலேருந்து இரவு ரெண்டு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட்டாக பார்த்து அவங்க வேலை செய்கிறாங்க.
இதனிடையே காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புதூர் கிராம ஆற்றில் மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி தவித்த ஒன்பது பேரை அமைச்சர்கள் Thiru Sellur K Raju, doctor V Saroja மற்றும் ஆட்சியர் திருமதி ஆர் கஜலட்சுமி ஆகியோர் தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் உதவியுடன் மீட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அவ்வப்போது விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. ராம்நகர் பகுதியில் அமைச்சர் திரு பி பாலகிருஷ்ண ரெட்டி அரசு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். புயலால் பாதிக்கப்பட்டுள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய கடலோர மாவட்டங்களிலும் சீரமைப்பு மற்றும் மீட்பு பணிகளில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இராணுவத்தினரும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளில் முழுவீச்சில் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இதனிடையே மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு கருதி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறுவதாக இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மறு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது.